பொதுவாகவே வியாதி வந்தாலே சொல்லுவோம் ஜெனட்டிக் ப்ராப்ளம், அதாவது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வியாதி. இப்போ சுகர்லாம் குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு வரும், அப்பாவுக்கு இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பதி பொதுவாக நிறைய வியாதிகள் அப்படி இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு இருந்துச்சுன்னா இது பரம்பரையாக வரும், அந்த ஜெனட்டிக்ல இருந்து அப்படியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து இப்போ ஏசப்பாவுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்? ஏசப்பா வந்து நம்ம இப்போ உலக பிரகாரமாக உள்ள இதில் நம்ம வந்து எல்லாரும் அப்பாவுக்குள்ள வியாதி மகனுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு இருந்துச்சுன்னா நாம் எல்லாருமே இப்போ இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறாரு, பிள்ளைகளை அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ண புத்திர சுவிகாரத்தினாவியே நமக்கு தந்திருக்கிறாரு. அவரை நம்ம ஏசப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுறோம். அப்போ நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அப்பாவுடைய வியாதி நமக்கு வரும்னு நாம் ஆணித்தரமாக நம்பும்போது நம்ம பரம பிதா நம்மளுடைய அப்பாவினுடைய சுகம் நமக்கு வரும்னு ஏன் நம்ம நம்ப மாட்டேங்கிறோம்? நம்ம நமக்கு வந்து எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும் அவருடைய சுகம். ஏன்னா நம்ம அப்பாவுக்கு வியாதியே கிடையாது. நம்ம அப்பா அவ்வளவு பரிபூரண சுகம் உள்ளவர், அவர்கிட்ட கொஞ்சம் கூட வியாதியே கிடையாது. அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போ அவர்கிட்ட இருந்து நமக்கு சுகம் வரணும் தானே? இதை நம்புற நாம அதையும் நம்பணும்ல. அப்போ நம்ம நம்பணும். நாம் எதை நம்புகிறோம், எதை நம்பக்கூடாது, நம்ம எதை இருதயத்தில் வைக்கிறோம், எதை வெளியே விட்டுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய சுகம் ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது. நம்மளுடைய புதிய ஒரு நல் வாழ்க்கையே நம்ம இருதயத்தில் என்ன இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையுது. அப்போ நாம் இன்னையிலேருந்து நம்ம எடுப்போம், ஏசப்பா நீங்கள் நீங்கள் வாழ்ந்த காலங்களில் ஒரு வியாதி கூட பட்டது இல்லை, நான் உங்கள் பிள்ளை, அப்போ நானும் அப்படி தான் இருக்கணும். அவருடைய சுகம் எனக்கு உரிமையானது, அவருடைய நன்மைகள் அத்தனையும், அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருக்குடைய எல்லா சொத்துக்களும் எனக்கு உரிமையானது அப்படின்னு நாம் என்னைக்கு அவரிடத்துல உரிமை பாராட்டுறோமோ, ஏன்னா நம்ம உரிமை பாராட்டக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். நாம் வந்து சாதாரணமானவர்கள் கிடையாது, ஏசப்பாவுடைய சொந்த பிள்ளைங்க, நம்ம தத்து பிள்ளைங்க எல்லாம் கிடையாது, சொந்த பிள்ளைங்க. அவருடைய அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய முழு அதிகாரமும் நமக்கு இருக்குது. அப்போ நாம் அதை வாஞ்சிக்கணும். ஏசப்பா உங்கள் சுகம் எனக்கு வேணும், உங்களுக்குள்ள எல்லாமே என்னுடையதுன்னு நம்ம அதை உரிமை பாராட்டும் போது, நாம் வாஞ்சிக்கும் போது நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய சுகத்தை நாம் பெற்றுக்கொண்டு அநேகருக்கு சாட்சி உள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய இடத்துல இருப்போம். அவர் கொடுக்கறது அதுதான் நமக்கு புதிய வழி. நம்ம இருதயத்தில் நம்ம எதை வைக்கிறோம், அவருடைய வார்த்தைகளை நம்ம எதை நம்ம இருதயத்தில் வைக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். இன்னையிலேருந்து நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய கேடான சிந்தனைகள் எல்லாவற்றையும் மாற்றிடுவோம். கேடான சிந்தனையெல்லாம் மாற்றி நம்ம ஈஸியாக ஏசப்பா கிட்ட வர்றதுக்கு ஒரு வழி சொல்லவா? நம்ம என்னென்னா, இப்போ எனக்குள்ளே ஏசப்பா இருக்கிறாரா? இருக்கிறாரு. உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? கண்டிப்பாக இருக்கிறாரு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏசப்பா இருக்கிறாங்க. நம்ம இப்போ ஒருத்தங்களை பார்க்கும்போது அவர்களை நம்ம மாம்சத்துக்குரிய கண்ணுனால பார்க்காம ஆவிக்குரிய கண்ணுனால பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஏசப்பா நமக்கு தெரிவாங்க. அப்போ நாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு இப்போ நம்ம எதிர்த்தாப்புல பார்க்குற ஒருத்தங்களை நம்ம ஆவியின் கண்களால் பார்க்கும்போது அவர்களுக்குள்ளேயும் நாம் ஏசப்பாவை தான் பார்க்க முடியும். பார்க்கும்போது நமக்கு அவங்க மேலே ஒரு எரிச்சல், கோபம் எதுவுமே வராது. நம்ம இப்போ நம்ம முன்னாடி ஏசப்பா வந்து என்னென்னா எரிச்சல் படுவோமா? கண்டிப்பாக படமாட்டோம். நம்ம அப்படியே விட்டால் நம்ம சாஷ்டாங்கமாக அவர் காலிலே விழுந்துருவோம். பணிந்து அவரை தொழுதக்கூடிய இடத்துல தான் நாம் இருக்கோம். அப்போ நம்ம ஏசப்பாவை நம்ம எதிர்த்தாப்புல நிற்கவங்களையும் எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தான் அவங்களுக்குள்ளேயும் இருக்காங்க, ஆவியானவர் எனக்குள்ளேயும் இருக்காங்க, அவங்களுக்குள்ளேயும் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஆவியானவர் ரூபத்திலே நம்ம அவங்கள பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த மனுஷ தன்மைக்குரிய அந்த கேரக்டர் எல்லாம் வெளியே போயிடும். நம்ம இதை வந்து நம்ம ப்ராக்டிஸில் நம்ம லைஃப்பில் கொண்டு வரணும். நம்ம அடுத்தவங்களையும் நம்மளை மாதிரியே பார்க்குறது. ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? நான் உன்னை நேசித்தது போல நீ பிறரையும் நேசின்னு. ஏசப்பா நம்மளை எப்படி நேசிச்சாங்க? நம்ம பாவம் செய்யும்போது நேசிச்சாங்க, அவரை விட்டு பின்மாற்றமாகி போகும்போதும் நேசிச்சாங்க, அவரை விட்டு வழி விலகி போய் வேற தெய்வத்தையெல்லாம் கும்பிடும்போதும் நேசிச்சாங்க. எல்லா இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்காம எப்படி நேசிச்சாங்களோ அதே மாதிரி நமக்கு எதிர்த்தாப்புல நிற்கிறவங்களையும் அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் நாம் நேசிப்போம். நம்ம அவங்கள பார்க்கும்போது அவங்க மேலே ஒரு வெறுப்பு வராமல் அவங்கள நாம் நேசிக்கும் போது நம்மளுடைய கேரக்டர் என்ன ஆகும்னா, நம்ம அவங்களுக்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ நமக்கு நாமளே நன்மை செய்கிறோம். நம்ம எதிர்த்தாப்புல நிற்கிறவங்கள நேசிக்க நேசிக்க நம்மளுடைய இருதயம் என்ன ஆகும்? அழுக்கான இருதயம் அப்படியே அவருடைய அன்புனால கழுவப்பட்டுட்டே வரும். அந்த இருதயம் கழுவப்பட கழுவப்பட அவருடைய வார்த்தையினால நிரம்பும். அவருடைய தேவ ஏன்னா வசனம் சொல்லுது, தேவ அன்பு நம்மளுடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இருதயத்தை நிறைவுனால தான் பேசுவோம். அப்போ நம்மளுடைய இருதயம் எதனால் நிறையப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய இருதயம் அவருடைய வார்த்தையினால் நிறையப்படும் போது கண்டிப்பாக நாம் எதிர்த்தாப்புல நிற்கவங்க மட்டும் இல்லை, நம்மளை விரோதிச்ச, பகைச்ச, நமக்கு துரோகம் பண்ணின எல்லாரையும் நேசிக்கக்கூடிய இடத்துல வந்துடுவோம். அப்படி எல்லாரையும் நேசிக்கும் போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு நல்ல பாதையை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவோம். நமக்கு நாமளே புது வழியை நாமளே உருவாக்கிக்குவோம். நமக்கு நாமளே புதிய வழியை உருவாக்குகிறதுன்னா அவருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தையின்படி இப்படி தான் உருவாக்க முடியும். நாம் இல்லாமல், நம்ம வாஞ்சிக்காமல், நம்ம எதிர்பார்க்காம நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வழியை நாம் வந்து நான் இப்படியே தான் இருப்பேன், நான் எனக்குள்ள மாற்றமே வராது, எரிச்சல் கோபத்தோடு இருப்பேன், மனம் திரும்ப மாட்டேன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் புதிய வழியை பார்க்கலாமான்னா பார்க்கலாம், ரொம்ப லேட்டாகும். ஆனால் இதுவே நம்ம கர்த்தருக்குள்ளே நான் மனம் திரும்புகிறேன் ஏசப்பா, உமக்கு பிரியமானபடி என்னை மாற்றுங்க அப்படின்னு நாம் கேட்கும்போது கண்டிப்பாக நாம் விரும்புகிற வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும்.